ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, குடிகார மச்சான். என் மச்சான் குடிகார மச்சான், நீ ஒரு நாளைக்கு ஒரு சரக்குக்கு, ஒரு பீருக்கு, சப்போஸ் ஒரு சைடிஷ்க்கு, ஒரு வாட்டர் பேக்குக்கு எவ்வளோ செலவு பண்ணுற, அதை ஒரு வருஷத்துக்கு மிச்சம் பண்ணேன்னா நீ எவ்வளோ கடன் கட்டுற? ஓகேங்களா? ம் நீங்கள் அதே மாதிரி குடிக்கிறனால யாருக்கு லாபம்? ம் குடி குடியை கெடுக்கும், மது உடல் நலத்திற்கு கேடு, உண்மைதானே? வாங்க. சரி மச்சான், சரக்கு ஒரு நாளைக்கு ஒரு இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்குற மச்சான், ஓகேவா மச்சான்? அதுக்கப்புறம் சைடிஷ்ன்னு பார்த்துட்டுனா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற மச்சான். ம் அப்போ எவ்வளோ ஆகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுத்து வாட்டர் பேக் வாட்டர் ஒன்று ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்குறீங்க, கிளாஸ் ஒரு பத்து ரூபா, சிகரெட் ஒரு பத்து ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு உங்கள் செலவு முந்நூறுரூவா. ஆ ஒரு நாளைக்கு உங்கள் செலவுன்னு பார்த்துட்டிங்கன்னா முந்நூறுரூவா மச்சான். என்னங்க மச்சான் சொல்கிறீங்க? சரக்கு இரநூத்தி பத்து ரூபா, சைடிஷ் ஐம்பது ரூபா, இது ரெண்டையும் சேர்த்தா இரநூத்தி அறுபது ரூபா. என்ன மச்சான்? அடுத்து வாட்ரு பாக்கெட் வந்து இருபது ரூபா, ஓகேங்களா? இரநூத்தி அறுபதில் ஒரு இருபதை கூட்டுங்க, எண்பது, இரநூத்தி எண்பது. ஓகேவா மச்சான்? அதே மாதிரி கிளாஸ் ஒரு பத்து ரூபா மச்சான். ஒரு கிளாஸ் அஞ்சு ரூபான்னு விற்கிறாங்க. என்ன ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிளாஸ் ஒரு பத்து ரூபா மச்சான். அப்போ இரநூத்தி தொண்ணூறு மச்சான். சிகரெட்டு நம்ம துறைங்களா உஃபு உஃபுன்னு ஊதாமல் இருக்க மாட்டீங்க, என்னங்க மச்சான்? அப்போ அது ஒரு பத்து ரூபாங்க மச்சான். அப்போ ஒரு நாளைக்கு செலவுன்னு பார்த்துட்டிங்கன்னா முந்நூறுரூவா ஆகுதுங்க மச்சான். என்ன அப்போ முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கு எவ்வளோ மச்சான் செலவாகுது? ஒரு நாளைக்கு முந்நூறுனா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கு எவ்வளோ மச்சான் செலவாகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் யோசிங்க, தெரியலைங்களா? அதையும் நானும் சொல்லட்டுங்களா மச்சான்? ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு வருடத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க. எவ்வளோ? ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு வருடத்திற்கு உங்கள் சரக்கு செலவு மச்சான். ம் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் குடிக்கிறனால யாருக்குங்க மச்சான் லாபம்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் குடும்பத்துக்கு லாபமா? இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு லாபமா? இல்லை நீங்கள் வாங்கி வச்சுருக்க கடன்காரனுக்கு லாபமா? நீங்கள் அடகு வச்சுருக்க நகைக்கு லாபமா? நீங்கள் வாங்கி வச்சுருக்க மொல்லைக்கெல்லாம் லாபமா? சொல்லுங்க மச்சானா. கவர்மெண்ட்டுக்கு தான் லாபம், வேறு யாருக்கு லாபமா? ம் சரக்கு குடிக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன மச்சான் ஆகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். புகைப்பிடிக்கிறனால நம்மளுக்கு என்ன ஆகுது? உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்குது. என்னென்ன கேடு விளைவிக்குதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சரக்கு குடிக்கிறனால குடல் வெந்து போகும். அடுத்து ஒவ்வொரு பார்ட்டாக டேமேஜ் ஆகும்.
உண்மைதானேங்க மச்சான்? இப்படி ஒவ்வொரு பார்ட்டாக டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? லொக்கு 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 லொக்குன்னு இருமியே சாவோம். உண்மைதானே மச்சான்? சிகரெட்டு குடிக்கிறீங்க, சிகரெட்டு குடிக்கிறனால நீங்கள் குடிக்கிறீங்கன்னா உங்களோட உடல் நலத்துக்கு எடுத்துகிட்டு போங்கங்க மச்சான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க மச்சான். நீங்கள் குடிக்கிறனால இந்த சுவாச காற்று எல்லாம் சுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த காற்றில் கலக்குது. அந்த காற்றில் கலந்து உங்களோட இல்லாமல் பல பேர் அதில் பாதிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குடிச்சிட்டு பீடி குடிச்சிட்டோ சரக்கு குடிச்சிட்டோ போய் உங்கள் குழந்தைங்கள்ட்ட, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட பேசையில் அவங்களுக்கும் எஃபெக்ட் ஆகும். ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், குடி குடியை கெடுக்கும். ஓகேங்களா? குடியும் கொடுத்து நம்ம கும்மாளமாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? நீங்கள் குடிக்கிறனால உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பைசா, ஒரு சல்லி பைசா கூட லாபம் கிடையாது. ஓகேங்களா? ம் அதனால் வந்து குடியை தவிருங்கள். ஓகேங்களா? இந்த குடினால் வந்து ஒரு குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எத்தனை குழந்தைங்கள் அம்மா அப்பா இல்லாமல் எத்தனை குழந்தைங்க இவ்வளோ கஷ்டப்படுதுங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். குடினால் ம் எத்தனை அப்பா அம்மாங்க அப்பா அம்மாவாகட்டும் சண்டையால் பிரியிறாங்க, சரக்கு அடிச்சுட்டு ஆக்சிடென்ட்னால சாகுறாங்க. இவ்வளோ ஒரு இதாகுது. நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக உங்களுக்கு பிறந்த குழந்தைங்கள் அனாதையாக நிற்கிதுங்கள். புரியுதுங்களா? ஓகேங்களா? அதே மாதிரி வந்து குடினால் பல குடும்பம் சந்தேகத்துக்கு உட்பட்டு பிரியுதுங்க. ஓகேங்களா? ம் ஒரு ஆணும் பெண்ணும் நல்லா சிரித்து பேசி பழகினா அதுக்கு பேர் காதல் தானா? இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அது நல்ல நட்பாக கூட இருக்கலாம். அந்த குடினால் அது சந்தேகம் என்று கருதப்படி அது சந்தேக பிராணியாக மாறப்படுகிறது. ஓகேங்களா? அதனால் குடியை தவிர்ப்போம். ஓகேங்களா? பிறப்பு ஒரு முறை, இறப்பும் ஒரு முறை, காதலும் ஒரு முறை, கல்யாணமும் ஒரு முறை தான். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு போய் நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சுக்கிட்டு கல்யாணமும் ஒரு முறை தானே, அதே மாதிரி குடியும் ஒரு முறை தானே, ஒரு வாழ்க்கை தானே குடின்னு சொல்லிட்டு குடிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குடியை ஸ்டாப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு வருடத்திற்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும், கடன் அடைக்க முடியும், குழந்தை குடும்பம் என்று நன்றாக வாழ முடியும். நன்றி, வணக்கம். யோசித்து பாருங்கள்.